சௌபாக்கியத்தோட இருமான்னு சொல்லுவாங்க. சௌபாக்கியம் உனக்கு கிடைக்கட்டும்னு சொல்லுவாங்க. சௌபாக்கியத்துடன் கூடிய பெண்ணுன்னு சொல்லுவாங்க. வார்த்தை அதிர்ஷ்டம்னு சொல்கிறதுக்கு ஈடு. அப்படி இல்லை அப்படின்னாலும் யோகம் அப்படிங்கிறதுக்கும் ஈடு, மங்களம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஈடு. சௌபாக்கியம்னா நல்லாறு, நல்ல விஷயம், கடாட்சம், இப்படி நிறைய சொல்லலாம். அத்தனை. சரி, நம்ம குடும்பம் இப்படி சௌபாக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போது நான் சௌபாக்கியங்கிறது எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே ரவுண்டான ஒரு வார்த்தை. இதுதான் அதுதான்லாம் கிடையாது. சௌபாக்கியமான வாழ்க்கை அப்படின்னாலுமே அதில் எல்லாம் இருக்கும். கடன் இல்லாத இருக்கும், பணம் நிறைய இருக்கும், வீடு இருக்கும், வாகனம் இருக்கும், சுகபோகமாக இருக்கிறது. நம்ம தான் இப்போ அப்படி இல்லை. அப்போ அப்படி இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம முதல்ல ஒரு பூஜை. இந்த பூஜை வந்து ரொம்ப ஒரு நல்ல சிறப்பு மிக்க பூஜை. இந்த பூஜையை செய்யறதுனால நம்ம குடும்பத்தில் சௌபாகியங்கள் மேலோங்கும்னு சொல்கிறாங்க. சௌபாகியங்கள் வளரும், மேலோங்கும் அப்படின்னு. நைவேத்தியம் பாயசம் இல்லை சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம் இல்லையா, அதை நைவேத்தியம் பண்ணிடுங்க. நைவேத்தியம் பண்ணிட்டு நல்லா வேண்டுங்க. ஒரு 10-20 நிமிஷம் வேணும். 3 விஷயத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும் முன்னாடியே. நம்ம சாமிகிட்ட வேண்ட போகிறது எதை அப்படின்னா இதுதான், இந்த 3 தான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது பணமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், காட்சி. அதாவது சௌபாகியவதி அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. இந்த பூஜை சௌபாகியத்தை கொடுக்கக்கூடிய பூஜை. நல்ல சௌபாகியம் கொடுக்கும் குடும்பத்துக்கு. நல்ல கண் கண்ட ஒரு வைத்தியம்னு சொல்லுவாங்களே, கண் கண்ட ஒரு பலன்னு சொல்லுவாங்களே, இது அவ்வளோ அளவுக்கு நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நேரம் குடும்பத்தில் நல்ல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இருக்கும். நல்ல நினைச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கும். அற்புதமான ஒரு பூஜை இது. இந்த பூஜையை செய்யுங்க. இதுக்கப்புறம் மறுநாள் அந்த பூவெல்லாம் எடுத்து வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்கணும், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம். பொதுவாக சொல்லுவாங்க சௌபாக்கியத்தோடு வாழணும் அப்படின்வாங்க, சௌபாக்கியத்தோட இருமான்னு சொல்லுவாங்க, சௌபாக்கியம் உனக்கு கிடைக்கட்டும்னு சொல்லுவாங்க, சௌபாக்கியத்துடன் கூடிய பெண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த பெண்ணு வந்து சௌபாக்கியம், எல்லா சௌபாக்கியமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சௌபாக்கியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே எப்படி அப்படின்னா, அது வந்து ஒரு அதிர்ஷ்டமான வார்த்தை. அதிர்ஷ்டம்னு சொல்கிறதுக்கு ஈடு. அப்படி இல்லை அப்படின்னாலும் யோகம் அப்படிங்கிறதுக்கும் ஈடு, மங்களம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஈடு. சௌபாக்கியம்னா நல்லாறு, நல்ல விஷயம், கடாட்சம், இப்படி நிறைய சொல்லலாம். இந்த சௌபாக்கியங்கிற வார்த்தைக்கு அத்தனை. சரி, நம்ம குடும்பம் இப்படி சௌபாக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
இப்போது நான் சௌபாக்கியம்ங்கிறது எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே ரவுண்டான ஒரு வார்த்தை, இதுதான் அதுதான் கிடையாது. சௌபாக்கியமான வாழ்க்கை அப்படின்னாலுமே அதில் எல்லாம் இருக்கும். கடன் இல்லாத இருக்கும், பணம் நிறைய இருக்கும், வீடு இருக்கும், வாகனம் இருக்கும், சுகபோகமாக இருக்கிறது எல்லாமே அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே இருக்கும். நம்ம குடும்பம் அப்படி இருக்கணும். என்ன பண்ணலாம்? நம்ம தான் இப்போ அப்படி இல்லை. அப்போ அப்படி இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம முதல்ல ஒரு பூஜை. இந்த பூஜை வந்து ரொம்ப ஒரு நல்ல சிறப்பு மிக்க பூஜை. இந்த பூஜையை செய்யறதுனால நம்ம குடும்பத்தில் சௌபாகியங்கள் மேலோங்கும்னு சொல்கிறாங்க. சௌபாகியங்கள் வளரும், மேலோங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்ன மாதிரி பூஜை இதுக்கு? இந்த பூஜைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் எது அப்படின்னா செண்பக மலர். செண்பக மலர்னு ஒரு பூ இருக்குது. இப்போ செண்பக பூ இன்றைக்கும் மார்க்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் சொல்லி வைக்கணும். அது மற்றது மாதிரி சாதாரணமாக குறைஞ்ச விலையில் கிடைக்காது. கொஞ்சம் விசேஷமான பூ அது. அந்த பூ வேணும், செண்பக மலர். அது உங்களுக்கு தெரியும், சில பேர்லாம் வாங்கியிருக்கலாம். அந்த பூ வேணும். சரி, இந்த பூ வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. இந்த பூ என்னைக்கு எந்த மாதிரி பூஜைகள் செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பொதுவாகவே ஒரு பூஜை நல்லா இதுன்னா வெள்ளிக்கிழமைன்னு முடிவு பண்ணுவோம் இல்லையா? வெள்ளிக்கிழமை நல்ல நாள் தான். அதோட செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் செவ்வாய்க்கிழமை இந்த பூஜையை செய்கிறது நல்லது. இந்த பூஜைக்குன்னு நீங்கள் தயாராகிக்கணும். டக்குன்னு எல்லாம் செய்ய முடியாது. இந்த பூஜைக்கு நீங்கள் தயாராகிக்கணும். ஒரு நல்ல குத்து விளக்கு, குத்து விளக்குன்னா 6 அடி 3/4 அடி இருந்தாலும் அதுக்கு பேர் குத்து விளக்கு கிடையாது. குத்து விளக்கு அப்படிங்கிறதே குறைஞ்சபட்சம் 18 இன்ச்சு இருக்கணும். 18 இன்ச்சுனா 1.5 அடி இருக்கணும். 1.5 அடி உயரத்துக்கு மேலே இருந்தால் அது குத்து விளக்கு. அதுக்கு கம்மியாக இருந்தால் அதுவும் குத்து விளக்கு தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த ஒரு ஒரு பிரம்மாண்டம் இருக்காது, என்னமோ அப்படின்னு இருக்கும். நம்ம வீட்லேயும் குத்து விளக்கு இருக்குன்னு ஆகிடும். அதனால் குறைஞ்சபட்சம் அது. அதிகபட்சம் அப்படின்னா 2.5லேருந்து 3 அடி. இன்னும் உயரமானதெல்லாம் இருக்குது, அவ்வளோலாம் வேண்டாம். 3 அடின்றது நல்லா இருக்கும். இல்லை அட்லீஸ்ட் 2.5 அடியாவது இருக்கணும். அது நல்லா நல்ல குத்து விளக்கு, 5 முகம் இருக்கிறது. மேலே வந்து அன்னம், அந்த மயில் அன்னம்னு சொல்லுவாங்க. மயில் கிடையாது, அன்னம் தான் இருக்கும். அது அன்னம் இருக்கும். இதுதான் அதிகம். அது சில இடங்கள்ல அந்த அப்படி ஒரு பூ மாதிரி, அந்த வேல் மாதிரி ஒரு பூ இருக்கும். அது மாதிரி இருந்தாலும் ஓகே. எப்படியோ அது எட்டு பற்றி பிரச்சனை இல்லை. 5 முகம் வச்சுக்கோங்க. இதை நல்லா சுத்தமாக தொடச்சி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அதை அலம்பி நல்லா தயார் பண்ணி வச்சுட்டு அந்த தண்டு இருக்கு இல்லையா, அதாவது தண்டுன்னா நமக்கு விளக்குக்கு அந்த 5 முகத்துக்கும் கீழே பீடத்துக்கும் நடுப்புற ஒரு தண்டு இருக்கும். அதை டிசைன் டிசைனாக பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு நல்ல வஸ்திரம், ஜாக்கெட் பிட்டு, ஒரு நல்ல ஜாக்கெட் பிட்டு, நல்ல ஒரு கலராக உள்ள ஒரு சிகப்பு கலரு, ஒரு பச்சை கலரு, இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல கலர் ஜாக்கெட் பிட்டு. இல்லை ஒரு வேளை அது மாதிரி இல்லைன்னாக்கா இந்த நாட்டு மருந்து கடையில் ஹோமப்பட்டுன்னு ஒரு பட்டு இருக்கும். இந்த ஹோமத்தில் இது போடுவோம் இல்லையா, பூர்ணாகதி போடுற பட்டு, அது ஒரு விலை கம்மி தான், ஒரு 50-100 ரூபா தான் இருக்கும் அது.
அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி அதை தண்டில் போட்டு கட்டிடுங்க. ஒரு முடிச்சு, அதாவது ஒரு வஸ்திரம் வச்சுருக்கிறோன்னு பேர், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் சந்தனம் போட்டெல்லாம் வச்சு அதை அலங்காரம் பண்ணிங்க. கீழே அந்த பீடத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பூரா பூ உதிரி பூவை போட்டுருங்க. இதே அந்த கீழே குத்து விளக்கு கீழே உட்கார்ற இடம் வந்து ஒரு பள்ளம் இருக்கும் பாருங்க, அதில் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு பூ அப்படி போட்டிங்கன்னா அது பார்க்க நல்லா ஒரு அழகாக இருக்கும். 2 கலர் பூ கலந்த மாதிரி போடுங்க. ஒரு சாமந்தியோ மல்லியோ இல்லை சாமந்தி ரோஸ் இது மாதிரி கலந்து போட்டால் பார்க்க நல்லாயிருக்கும். அது ஒரு அழகு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது அதை தயார் வச்சுங்க. மேலே வந்து சந்தனம் போட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பூவை வச்சுக்கோங்க. பார்க்க ஒரு அவ்வளோ ஒரு இதாக இருக்கணும். அதில் எண்ணெயும் எண்ணெய் என்ன எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிறதும் சொல்கிறேன். திரி வந்து பஞ்சு திரி போட்டுக்குங்க, நூல் திரி வேண்டாம். பஞ்சு திரியை போட்டிங்கன்னா அதுக்கும் நல்லா அழகாக எரியும். ஒருவேளை எண்ணெய் தீர்ந்தாலும் தீஞ்சு போகாது. அணைஞ்சு போகுமே தவிர தீஞ்சு போகாது. தீயக்கூடாது. ஒரு விளக்கு அணைஞ்சு கூட போகலாம், தீஞ்சு போனால் ரொம்ப தப்பு. அது ஊற்றக்கூடிய எண்ணெய் என்ன இருக்கணும்னா தேங்காய் எண்ணெய், நெய். உதாரணத்துக்கு 50 கிராம் தேங்காய் எண்ணெய், 50 கிராம் நெய், ரெண்டு சம எடைன்னு பேர். ரெண்டு சம எடையாக வச்சுங்க. ஒரு 10 சொட்டு தேன். தேன்னா தெரியும் இல்லையா, நம்ம இந்த சாப்பிட்ற தேன், அந்த இனிப்பாக இருக்கும் பாருங்க. என்னடா அது எண்ணெயில் தேனை கலக்கிறதான்னு யோசிக்காதீங்க, கலங்க. அந்த தேன் தான் அது, தேனி, அந்த தேன். இதை ஒரு 10 சொட்டு விட்டுடுங்க. கலந்துட்டு அதில் விளக்கு ஏற்றிக்குங்க. எரியுமானா தாராளமாக எரியும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது நெய், தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் சொட்டு தேன் கலந்து ஊற்றிட்டு இந்த விளக்கை ஏற்றிக்குங்க. இப்போது நான் ஒரு பூ வாங்க சொல்லியிருந்தேன், செண்பகப்பூ. இந்த செண்பகப்பூ முடிஞ்ச மட்டும் உங்களால் உங்களுடைய வசதிக்கு எவ்வளோ பூ வாங்கிக்க முடியுமோ வாங்கிக்கிங்க. எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கிக்க முடியும், 100 ரூபாய்க்கு வாங்கிக்க முடியுமா, 200 ரூபாய்க்கு வாங்கிக்க முடியுமா, 500 ரூபாய்க்கு வாங்கிக்க முடியுமா, ஏதோ ஒன்று. அது அந்த செண்பக பூவில் தான் அந்த பூஜையே செய்யணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விடிய காலையில் செய்யணும். ஒரு 4 மணி 3 மணிக்கெல்லாம் ஆரம்பித்து ஒரு 5 சூரிய உதயத்துக்கு முன்னாடி முடிங்க அந்த பூஜையை. அப்படி இல்லை அவ்வளோ காலையில் எழுந்திரிச்சு பண்ண முடியாது, நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்னா விட்டுடுங்க, சாயந்தரம் பண்ணிவிடுங்க. சாயந்தரம் என்னென்னா நீங்கள் 6 மணிக்கு பண்ண முடியாது, இதை ஒரு 9 மணிக்கு தான் பண்ணணும். 9, 10, 11க்கு தான் முடிக்கணும் இதை. ஒன்று விடிய காலையில், இல்லை சாயந்தரமும் கொஞ்சம் லேட்டாக. காலையில் குளிச்சுட்டு அப்படியே கண்டினியூவாக பண்ணிடலாம். சாயந்தரம் அப்படின்னா அங்கே அப்பயும் குளிக்கணும். ஆனால் அன்றைக்கி பகலில் எந்த கவுச்சு அந்த வெஜிடே நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்து பண்ணிங்க. சில வீட்டில் என்ன செவ்வாய்க்கிழமை சாப்பிட்றது உண்டு, வெள்ளிக்கிழமை மட்டும் தான் நிறுத்துவாங்க. அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் அந்த பூஜை செய்யணும். ஒன்று விடிய காலையில், இல்லைன்னா நைட்டு கொஞ்சம் லேட் நைட்டில் செய்யுங்க இதை. இந்த பூஜை என்ன பண்ணணும், இப்போ நமக்கு அந்த செண்பகப்பூ வாங்கிக்கிங்க. செண்பகப்பூ தேவையான அளவு நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. அப்புறம் ஏலக்காய், கொஞ்சம் வெல்லம், இது ரெண்டும் தேவை. இதை தாண்டி ஒரு சின்ன பிரசாதம் பண்ணிங்க. ஒரு சக்கரை பொங்கலோ கேசரியோ, சக்கரை பொங்கல் இல்லை பாயசம், இந்த ரெண்டுமே நல்லது. கேசரியை விட இந்த ரெண்டு தான் பெட்ரு. வாங்கி வச்சுங்க. ஒரு வெத்தலை, 3 வெத்தலை செட்டு வச்சுங்க. வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு, 2 வெத்தலை ஒரு பாக்கு, 2 வெத்தலை ஒரு பாக்கு, 2 வெத்தலை ஒரு பாக்கு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் வெல்லத்தை 3 வெத்தலையில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு ஏலக்காயை 2 2 ஏலக்காய் 3 இதில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த நீங்கள் பண்ண நெய்வேத்தியம் பிரசாதம் இருக்கு இல்லையா, அதையும் தயாராக எடுத்து முன்னாடி வச்சுருங்க.
இப்போது அந்த செவ்வரளி பூன்னு ஒன்று இருக்கும். இது எதுக்குன்னா ஆல்டர்னேட்டிவ். எப்படின்னா நமக்கு வந்து இந்த செண்பகப்பூ வந்து நமக்கு நிறைய வாங்க முடியல, காசு நம்மளால் முடியல, கிடைக்கலன்னா செவ்வரளி வச்சுக்குங்க. செவ்வரளினால நீங்கள் சுவாமிக்கு என்ன வேண்டணுமோ, என்ன விஷயம் உங்களுக்கு தேவையோ, நீங்கள் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை மனசில் வச்சு, எந்த தெய்வமானாலும் இருக்கலாம். அந்த குத்து விளக்குல, குத்து விளக்கு, குத்துன்னா அந்த குத்து இல்லை, உட்கார்றதும் குந்துன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அப்படி குந்து அப்படின்வாங்க. அது மாதிரி இந்த குத்து விளக்கில் சுவாமி குந்தும், குந்துன்னா உட்காரும்னு அர்த்தம். அப்பெல்லாம் வந்து என்ன பண்ணுறது, இந்த கோயில் திருவிழாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போல்லாம் ஒரு குத்து விளக்கை வச்சு, அதாவது ஊர்வலத்துக்கு கொண்டு வர சாமி இருக்கு பாருங்க, கோயிலுக்குள்ளே இல்லை, ஊர்வலமாக வர சாமியெல்லாம் குத்து விளக்கு வச்சு அதில் துணி கட்டி அதில் தான் கை கால் அம்மன் தலையெல்லாம் வச்சு உட்கார வச்சு அப்படி அலங்காரமாக முருகர் எல்லா சாமியும் அப்படி தான் அலங்காரமாக கொண்டு வருவாங்க. அதுக்குள்ளே இருக்கிறது குத்து விளக்கு தான் இருக்கும். அப்போ இப்போ எல்லாம் பொம்மை மாதிரியே வந்துடுச்சு, ரெடிமேடாக வந்து ஃபிட் பண்ணிடுறாங்க. அப்போல்லாம் அப்படி தான் இருந்தது. அதெல்லாம் அந்த குத்து விளக்கு அவ்வளோ விசேஷம். அதெல்லாம் நீங்கள் எந்த சாமியை விரும்புகிறீங்களோ, முருகரை அந்த குத்து விளக்குல உட்கார்ற மாதிரி மனசில் எடுத்துங்க. அம்மனா உட்காந்துங்க, நான் வணங்குறக்கூடிய காமாக்கியா தேவியா வச்சுக்கோங்க, சிவனா வச்சுக்கோங்க, லக்ஷ்மியா வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சாமி வேணுமோ அந்த சாமியை தூக்கி மனசில் நினச்சி அந்த குத்து விளக்குல அந்த அந்த சாமி இருக்கிறதா நினச்சிக்கிங்க. நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த சாமியோடைய நாம மந்திரம், நாமன்னா இப்போ முருகர்னா ஓம் சரவண பவாய நமக, அவ்வளோதான். விநாயகர்னு வச்சுங்களேன், ஓம் கணபதியாய நமக, அதுதான். மகாலட்சுமி வச்சுங்களேன், ஓம் மகாலட்சுமியே நமக. இப்போ காமாக்கியா தேவின்னு வச்சுங்களேன், இப்போ நான் வணங்குற காமாக்கியா தேவின்னு ஓம் காமாக்கியா தேவிய நமக. சிவன் வச்சுங்க, ஓம் நமச்சிவாய நமக. இதுக்கு பேர் நாம மந்திரம்னு பேர். விஷ்ணுன்னு வச்சுங்களேன், ஓம் விஷ்ணுவாய நமக. இவ்வளோதான். நீங்கள் உங்களுக்கு எந்த சாமி, அம்மன் அம்மன் வச்சுங்க, துர்கைன்னு ஓம் துர்காய நமக, காளியா ஓம் மகா காளியாய நமக. இப்படி பீஜா மந்திரங்கள் இல்லாமல் நாம மந்திரங்களை சொல்லி நம்ம செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ என்ன பண்ணுங்க, அந்த குத்து விளக்குல உங்களுக்கு எந்த சாமியை பிடிச்சிருக்குதோ அப்படி வச்சுக்குவோம். இப்போ நான் வந்து இப்போ காமாக்கியா உபாசகர்னால காமாக்கியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நம்மக்கிட்ட செண்பகம் மலர் கம்மியாக தான் இருக்குன்னா என்ன பண்ணணும்னா, இந்த செண்பக மலரை கம்முன்னு வச்சுட்டு இந்த செவ்வரளி இருக்கு பாருங்க, இந்த செவ்வரளியை பூ எடுத்துட்டு ஓம் காமாக்கியா தேவிய நமக, ஓம் காமாக்கியா தேவிய நமக, ஓம் காமாக்கியா தேவிய நமகன்னு சொல்லிட்டு ஒரு 108 முறை நம்ம வந்து அந்த பூவை போட்டு அர்ச்சனை. இது எங்கே போடணும்னா அம்பாளுடைய அந்த அந்த பீடம் இருக்காதான், குத்து விளக்குடைய பீடம் இருக்குல்ல, அந்த பீடத்தில் நம்ம ஆல்ரெடி தண்ணியை ஊற்றி அலங்காரம் பண்ணியிருக்கோம்ல, அதில் தான் போடணும். நம்ம அந்த தண்டில் போட்டோம்னா அந்த தண்டில் பட்டு பட்டு கீழே விழும். எது ஒரு துணியை கட்டி இருக்கிறோம் பாருங்க, வஸ்திரம், அதில் பட்டு பட்டு நமக்கு அந்த இடத்துல கீழே விழும். சொல்லிட்டு இதில் போய் முடிச்சுட்டு கடைசியாக செண்பக மலரை எடுத்து ஓம் காமாக்கியா தேவிய நமக, ஓம் காமாக்கியா தேவிய நமகன்னு கொஞ்சம் இந்த செண்பகம், ஏன்னா செண்பக மலரை எடுத்து 108 பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு இருந்ததுன்னா பண்ணலாம், இல்லைன்னா கஷ்டம். அதனால் செவ்வரளியில் பண்ணுங்க. செவ்வரளி இல்லையா பரவாயில்ல, ரோஸில் பண்ணுங்க, ஏதோ ஒரு பூவில் பண்ணிட்டு. ஆனால் செண்பக மலர் அவசியம். அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 18 மந்திரம் சொல்கிறதுக்காவது அந்த செண்பக மலர் வேணும். அப்படி செண்பக மலர்னால ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு கற்பூர தீபம் எல்லாம் காட்டிட்டு இந்த நைவேத்தியம் பாயசம் இல்லை சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம் இல்லையா, அதை நைவேத்தியம் பண்ணிடுங்க. நைவேத்தியம் பண்ணிட்டு நல்லா வேண்டுங்க. ஒரு 10-20 நிமிஷம் வேணும். அதுக்காக வேணும்னு சொல்லிட்டு சுவாமிஜி அக்னி ருத்ரன் சுவாமிஜி சொல்லிட்டாருங்கிறதுக்காக நீங்கள் பாட்டுன்னு போனது வந்தது தெரு கதை முகெல்லாம் வேண்டக்கூடாது. 3 விஷயத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும் முன்னாடியே. நம்ம சாமிகிட்ட வேண்ட போகிறது எதை அப்படின்னா இதுதான், இந்த 3 தான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது பணமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், காட்சி என்னமோ 3 விஷயம் தான் சங்கல்பம் பண்ணணும். எடுத்து வச்சு நல்லா கண்ணை மூடி வேண்டி எனக்கு இந்த மாதிரி இந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே, இந்த 108 அர்ச்சனை எல்லாம் முடிஞ்ச உடனே பார்க்கணும் விளக்குல எண்ணெய் இருக்குதான்னு. எண்ணெயை ஊற்றிக்கிங்க. ஏன்னா நம்ம வேண்டும் போது அணைஞ்சிடக்கூடாது பாருங்கள். அதுக்காக எண்ணெயெல்லாம் ஊற்றி திரும்பி ரெண்டாவது எண்ணெய் ஊற்றி தயார் பண்ணி வச்சுங்க. நல்லா இந்த 3 விஷயத்தை வேண்டுங்க. எனக்கு இந்த விஷயத்தை செய்து கொடு. எந்த சாமியும் இப்போ காமாக்கியானா காமாக்கியா, இல்லை உங்களுக்கு எந்த சாமியை பிடிச்சிருக்கோ அந்த சாமியை நல்லா மனசார வேண்டி எனக்கு இதை நடத்தி கொடு, நான் இந்த பூஜையை ஒரு 9 வாரம் செய்கிறேன் இந்த மாதிரி அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆரத்திலாம் காட்டிட்டு கொஞ்சம் நேரம் கம்முன்னு இருந்துட்டு, பெண்களாக இருந்தால் கருப்பு உடை போடாதீங்க, நைட்டி போட்டுக்காதீங்க, கருப்பு ட்ரெஸ் போட்டுக்காதீங்க, உள்ளாடை கூட கருப்பு இல்லாமல் பார்த்துங்க. உடம்பை தளர்ச்சியாக வச்சுக்கின்னு உங்களுடைய உடையெல்லாம் கொஞ்சம் தளர்ச்சியான உடையாக வச்சுக்கிட்டு பூஜையை முடிச்சிடுங்க, நல்லாயிருக்கும். ஆண்களாக இருந்தாலும் அதே தான், கொஞ்சம் ட்ரெஸ் இது பண்ணிட்டு மேலாடைகள்லாம் இல்லாமல், ஆண்களாக இருந்தால் மேலாடை இல்லாமல் வெறும் வேட்டியை மட்டும் கட்டிக்கிங்க, உள்ளாடையெல்லாம் வேட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு உட்காந்து பூஜை பண்ணுங்கள். சௌகரியமாக உட்காந்துங்க, வெறும் தரையில் உட்காராதீங்க. நல்ல மணப்பலகை இல்லைன்னா அந்த தர்பப்பாய் கடையில் விற்கிது, அதுனா ஒரு 50 ரூபா இருக்கும், அதை போட்டு கூட உட்காந்து பண்ணலாம். பெண்களாக இருந்தாலும் இப்படி பண்ணிக்கிங்க. இதை செய்துக்கிட்டு அந்த நைவேத்தியத்தை எடுத்து கடைசியெல்லாம் பூஜைலாம் முடிச்சுட்டு கொஞ்சம் அந்த பாயாசம் வச்சுருக்கோம்ல, கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் எடுத்துன்னு போய் வீட்டுக்கு வெளியில் ஒரு எறும்புக்கு மாதிரி அதை, ஏன்னா எப்போவுமே தெய்வ பிரசாதம் முதல்ல ஏதாவது ஒரு ஜீவராசி கொடுக்கணும் நம்ம, காக்காக்கு நைட்டில் வராது, வச்சுட்டு எறும்பு அப்புறமா சாப்பிட்டுக்கோம். நீங்கள் வந்து அதை குடிச்சிட்டு படுத்துங்க, மீதி இருக்கிறத நாளைக்கு காலைல யூஸ் பண்ணிக்கலாம். விடிய காலையில் பண்ணிங்கன்னாக்கா முடிச்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கலாம். இவ்வளோதான். இது மாதிரி ஒரு 9 வாரத்துக்கு வாரம் வாரம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த வாரம் செஞ்சுட்டு 2 வாரம் விட்டுட்டு கூட செய்யலாம். மாதவிலக்கு காலம் பெண்களுக்கு வந்துட்டாக்க விட்டுட்டு செய்யுங்க. ஆண்களாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யலாம், முடியலையா இப்படி விட்டுட்டு செய்யுங்க. செய்யும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது சௌபாகியவதி அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. இந்த பூஜை சௌபாகியத்தை கொடுக்கக்கூடிய பூஜை, நல்ல சௌபாகியம் கொடுக்கும் குடும்பத்துக்கு. நல்ல கண் கண்ட ஒரு வைத்தியம்னு சொல்லுவாங்களே, கண் கண்ட ஒரு பலன்னு சொல்லுவாங்களே, இது அவ்வளோ அளவுக்கு நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நேரம் மட்டும் ஒன்று விடிய காலையில், இல்லைன்னா கொஞ்சம் நைட்டு 8-9 மணிக்கு மேலே. நாடகம்லாம் கூட பார்த்துட்டு கூட போங்க. நீங்கள் நாடகம் பார்க்கக்கூடாது, ஏன்னா மனசு வந்து டிஸ்டர்ப் ஆகும். இருந்தாலும் கேட்க மாட்டீங்க, பரவாயில்ல. அது மாதிரி போய் பண்ணீங்கன்னா குடும்பத்தில் நல்ல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இருக்கும், நல்ல நினச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கும். அற்புதமான ஒரு பூஜை இது. இந்த பூஜையை செய்யுங்க. இதுக்கப்புறம் மறுநாள் அந்த பூவெல்லாம் எடுத்து யார் கால் மாரி படாமல் மாடுகளுக்கு கொடுத்தா மாடு சாப்பிட்டா போடலாம். இல்லைன்னா தண்ணியில் எங்கேயாவது ஒரு ஓரத்தில், இல்லை கால் மாரி படாத குப்பையில் போடாமல் செடி கிடி ஓரத்தில் அந்த பூவெல்லாம் போட்டுருங்க. இந்த விளக்கெல்லாம் தொடச்சி எடுத்து வச்சுட்டு அடுத்த வாட்டி இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு வாரத்துக்கும் அந்த வஸ்திரம், அந்த தண்டில் கட்டுற வஸ்திரம் மாற்றணும். அதுன்னா 50 ரூபா இருக்கும், அவ்வளோதான். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, மாற்றிடுங்க. இந்த வெத்தலையில் வச்சும் பாருங்கள், இந்த ஏலக்காயும் வெல்லத்தையும் இதெல்லாம் கொண்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா எறும்புகளுக்கு கொடுத்துடணும். இது இந்த ஏலக்காயை எடுத்து நம்ம சாமி ரூமில் வச்சுக்கலாம் சுபத்துக்கு. இந்த வெல்லத்தை எடுத்து போய் அங்கே போட்டுவிடுங்க. இவ்வளோ தான். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம், எளிமையான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எப்படின்னா இது வந்து இந்த பூ வந்து அவ்வளோ விசேஷம். செண்பகம் சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியது. நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கட்டும். நான் சொன்னதை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்ற நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.